திருச்சிற்றம்பலம். இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரனே.
திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது பணிவான வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை நகரின் ஈசான்ய மூலையில் தர்மசம்வர்தினி சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. அந்த அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலினுடைய ராஜகோபுர திருப்பணியை நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த திருக்கோயில் பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்களையும் அருளையும் கொண்டது. இந்த கோயிலிலே எழுந்தருளியிருக்கின்ற மூலமூர்த்தியாகிய அருணாச்சலேஸ்வரர் ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போகும் நம் வினைகளே என்று அப்பர் பெருமான் சொல்லியது போல நம்முடைய வினைகளையெல்லாம் தீர்த்து நமக்கு இகபர சௌபாக்கியங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். பார்க்க பார்க்க அழகு மிகுந்த தெய்வமாக அவர் விளங்குகிறார். ஒரு முறை பார்த்தால் மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு தோன்றும். அப்படிப்பட்ட சாநித்தியம் நிறைந்தவராக இருந்து அருளை வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த திருக்கோயிலிலே அம்பிகை தர்மசம்வர்தினி, தர்மசம்வர்தினி அம்பிகையினுடைய திருமுடிக்கு மேலே ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை நிகழ்ந்துள்ளது. அந்த ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையுடன் கூடிய அம்பிகையை யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். இந்த அம்பிகையை வழிபட்டு ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான நன்மைகளை அடைந்து வருகின்றார்கள். திருமண தடை நீங்குகிறது, குழந்தை பேறு உண்டாகிறது, கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள், நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, வாழ்வில் உடல் நலம், நீண்ட ஆயுள் அனைத்தையும் பெற்று மக்கள் சிறப்போடு வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட வரங்களை அருள்வளாக அம்பிகை இங்கு விளங்கி கொண்டிருக்கின்றார். மேலும் ஒரு சிறப்பாக இந்த திருக்கோயிலிலே விக்ரமாதித்தனால் பூஜை செய்யப்பட்ட ஒரு விக்ரமாகாளி என்ற அம்பிகை எழுந்தருளி இருக்கின்றார். இந்த திருக்கோயிலுக்கு பக்கத்திலே ஓடுகின்ற ஆற்றிலே மிதந்து வந்த பொழுது இந்த திருக்கோயிலில் இருக்கின்ற அர்ச்சகர் அதை எடுத்து வந்து இங்கு பிரதிஷ்டை செய்திருக்கின்றார். இந்த அம்பிகை சிவாம்சங்களுடன் கூடி பிறைச்சந்திரனோடு கூடி இங்கு விளங்கி கொண்டிருக்கின்றார். இந்த அம்பிகை வழிபடுபவர்கள் மிகுந்த நலன்களை அடைந்து வருகிறார்கள். மேலும் ஒரு சிறப்பாக இந்த திருக்கோயிலிலே முருகப்பெருமான் தனுசை ஏந்தி வள்ளி தெய்வானையுடன் காட்சி தந்து நமக்கு அருளை புரிந்து கொண்டிருக்கின்றார். இங்கு எழுந்தருளியிருக்கின்ற சோமாஸ்கந்த மூர்த்தியினுடைய விமானம் கஜபிரஷ்ட விமானமாக அமைந்துள்ளது. அந்த கஜபிரஷ்ட விமானம் சோழர் காலத்து கலைச்சியை நமக்கு நினைவூட்டுவதாக அமைந்திருக்கின்றது. திருச்சுற்றிலே காசி விஸ்வநாதரும் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத பெருமானும் எழுந்தருளியிருக்கின்றார்கள். காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் செல்வதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் இந்த திருக்கோயிலில் வந்து இந்த சிவலிங்க மூர்த்தங்களை வழிபடுபவர்களுக்கு காசி சென்ற பலனும் ராமேஸ்வரம் சென்ற பலனும் கிடைக்கும் என்பது பக்தருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆகவே திரளாக பக்தர்கள் இங்கு வந்து கொண்டும் இறைவனை வழிபட்டு கொண்டும் இருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு விதமான சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த திருக்கோயிலுக்கு திருப்பணி ஒரு 6 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கோயில். ஆகவே அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று இந்த ராஜகோபுர திருப்பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கீழே 15 அடி அஸ்திவாரம் தோண்டப்பட்டு அதற்கு மேலே 40 அடி உயரமாக 3 நிலை ராஜகோபுரம் எழுந்துள்ளது. தொடர்ந்து கட்டுமான பணிகள் முடிந்து பூச்சு பணிகள் நடைபெறுகின்றன. இதைத் தொடர்ந்து சுதைப்பணிகளும் வண்ணம் தீட்டுதலும் நடைபெற வேண்டும். அதைத் தொடர்ந்து இந்த திருக்கோயிலிலே இருக்கக்கூடிய 11 விமானங்களை புதுப்பித்து அவைகளுக்கு வண்ணம் தீட்டுதலும் தரைத்தளத்தை சீர்படுத்துதலும் பிரகாரத்தை சரி செய்து அவைகளை சிறப்பாக செய்வதும் மேல்தளத்தை சீர் செய்வதும் ஆகிய பணிகள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. இந்த பணிகளெல்லாம் இனிமேல் நடைபெற்று கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். எனவே இதை காணுகின்ற பக்தர்கள் இந்த திருப்பணிகளெல்லாம் மிக சிறப்பாக சீரோடும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்கு தாங்கள் அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்று பணிவோடு விண்ணப்பித்துக் கொள்கிறோம். இந்த திருக்கோயில் பணிகளுக்கு உதவிடுபவர்கள் இந்த இறைவனுடைய அருளால் இகபர சௌபாக்கியங்கள் அனைத்தையும் அடைவார்கள். கல்லினால் புதுக்கினோர்கள் கையிலை விட்டு அகலாரென்றே என்பது ஆன்றோருடைய மொழி. இந்த ராஜகோபுர திருப்பணிக்கு யாரெல்லாம் உதவிடுகிறார்களோ, யாரெல்லாம் துணை நிற்கிறார்களோ அவர்களுக்கு ராஜ வாழ்வு அமையும். எனவே அருணாச்சலேஸ்வரர் தர்மசம்வர்தினி சமய அருணாச்சலேஸ்வரருடைய திருவருளால் இகபர சௌபாக்கியங்கள் அனைத்தையும் பெற்று ஆனந்தமாக வாழ்வார்கள். எனவே இந்த பணிக்கு தாங்கள் துணை நிற்க வேண்டும் என்று பணிவோடு விண்ணப்பித்து நிறைவு செய்கிறோம். திருச்சிற்றம்பலம்.